ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்முடைய சேனலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தளபதி விஜயோடைய அதிரடி அரசியல் ஆட்டங்கள் ஒவ்வொன்றா அரங்கேறிட்டே இருக்கு. அதுவும் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப ஆக்ரோஷமாக அவர் ஸ்பீடாக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. நாம அதை ரொம்ப வரவேற்றிருக்கோம். அதில் ஒருபடியாக தான் இன்னும் குறைந்த நாட்கள் தானே இருக்கு. அதனால தங்களுக்கு ஒரு பொது சின்னம் வழங்க கோரி தேர்தல் ஆணையத்தை அணுகியிருக்காங்க தமிழக வெற்றி கழகம். அதாவது டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் ஆணையத்திட்ட மனு கொடுத்துருக்காங்க. ஒரு பத்து சின்னங்களை குறிப்பிட்டு இதுல ஒன்று எங்களுக்கு வேணும்னு சொல்லி இவங்க முறையிட்டிருக்காங்க. ஸோ அதில் ஒன்றா தலைமை தேர்தல் ஆணையம் கொடுக்குமா, என்ன சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ரொம்ப ஆர்வமாக இப்போ நிறைய நியூஸ் சேனல்லாம் இதுதான் பயங்கரமாக பத்தில் ஒன்று எது அப்படின்னு சொல்லிட்டு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நானும் நம்முடைய நேர்கள்ட்ட இதை பற்றி விவாதிக்கலாம். ஸோ எந்த சின்னம் தளபதி விஜய்க்கு ஆப்டா இருக்கும், தமிழக வெற்றி கழகத்துக்கு சின்னம் Tvk சின்னம் அப்படின்னு சொல்றதுக்கு கரெக்டாக இருக்கும், பொதுமக்களிடையே பயங்கர ரீச் ஆகும். ஏன்னா எந்த சின்ன தளபதி Vijay கொடுத்தாலும் ரீச் ஆயிரும், அது வந்து பிராண்ட் ஆயிரம் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆசை, இது கரெக்டாக இருக்கும், இது பொருத்தமா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நான் எனக்கு எது பொருத்தமா இருக்கும்னு நான் சொல்ல போறேன். ஸோ நீங்களும் எந்த சின்னம் கரெக்டாக இருக்குங்கிறத உங்களுடைய கருத்துக்களை எல்லாரும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ எவ்வளோக்குள்ள வைரலாகும் எவ்வளோ தெரியல, பார்க்குறவங்க ஸோ இது பொருத்தமா இருக்குமே அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே நம்ம அதிகமாக நினைக்கிற ஒரு சின்னத்தையே பார்த்தீங்கன்னா இயற்கையும் சேர்ந்து பிரபஞ்சத்திலே, ஏன்னா அதிகமாக ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை நினைக்கும் போது அது கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, அதை வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாலு சின்னங்கள் தான். அதாவது எந்த பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ, பேட்டு, விசிலு, அப்புறம் சாம்பியன் கோப்பை, இந்த மாதிரி சின்னங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவங்க பத்து சின்னங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு சின்னங்கள் ரொம்ப குறிப்பாக எனக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ, இன்னொன்று விசில். முதல்ல ஆட்டோ பற்றி பேசுறேன்னா, ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எளிய மக்களிடையே பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு ரொம்ப அவங்களுடைய வாழ்வோடு ஒன்றோடு ஒன்று ஒன்றி பிணைந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்திருந்தானா அவர் ஆட்டோ சின்னத்தை தான் தேர்ந்தெடுத்திருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லா ஆயுத பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்டோ ஸ்டாண்ட்லையும் பாஷா படத்தினுடைய ஆட்டாக்கார ஆட்டக்கார பாட்டு தான் ஓடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது மக்களிடையே ரொம்ப ரீச்சாக இருந்துச்சு. ஸோ தளபதி Vijay அவர்களுக்கு அந்த ஆட்டோ சின்னத்தை கேட்கும்போது அந்த ஆட்டோ சின்னம் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ காரு இதெல்லாம் பணக்காரங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு அவங்க வாழ்வோட வாழ்வு கொஞ்சம் நேரத்து ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனால் அந்த ஆட்டோ தான் பயன்படும். அதெல்லாம் பிரசவத்துக்கு இலவசமாக அந்த பாட்டை படிப்பாங்க. ஸோ ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஆட்டோ எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டோ சின்னம் தளபதி Vijay அவர்களுக்கு கிடைச்சதுன்னா அது ரீச் ஆகிறதுக்கும் மக்களை கொண்டு செல்றதுக்கு கடத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ஆட்டோ விட ஒரு சின்ன பெட்டராக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் விசில் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய சின்னங்களை கடத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, மக்களிடையே மறைமுகமாக கூட எங்கேயோ தூரத்துலேருந்து கூட கை காட்டி தங்களுடைய சின்னத்துக்கு ஓட்டு போடலாம் கன்வே பண்ணுவாங்கல்ல, நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஏடிஎம்கே இப்படி ரெண்டு பேரில் மட்டும் ஆட்டிடுவாங்க, எடுக்க கடத்துங்கன்னு ஓட்டு போட்டுருங்கன்னு. அதே மாதிரி காங்கிரஸ் கேட்டிங்கன்னா கையை மட்டும் வச்சிருவாங்க. ஸோ திமுக வந்து பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சூரியன் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ தளபதி Vijay அவர்ல கேட்டிங்கன்னா விசில் சின்னம் அப்படி ஈஸியாக இருக்கும். ஒரு விசில மட்டும் அடிச்சா போதும்.
அது மட்டும் இல்லாம சென்டிமெண்டா அது we we Vijay வெற்றி விசில் சின்னம். ஸோ அது வந்து பொருத்தமா இருக்குல்ல ரீச் பண்றதுக்கு. அதாவது தளபதி Vijay அவருக்கு நீங்க வந்து எந்த ஒரு நடிகருக்கு இல்லாத மாதிரி குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வந்து ரசிகர்களா இருக்காங்க. ஸோ இப்போ தளபதி Vijay அரசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படியே தொண்டர்களா ஆயிட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது விசில் சின்னத்தை வந்து கடத்தும் போது அவங்களுக்கு அது வந்து ஈஸியா இருக்குல்ல. ஓ விசில் போட்டு ஒரு விசில் அடிச்சாலே போதும், சொல்ல விட வேண்டாம், ஓங்கி ஒரு விசில் அடிச்சாலே போதும், போட்டு என்ன அப்படியே முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படிங்கும்போது அந்த விசில் சின்னம் கிடைச்சுன்னா அவருக்கு எல்லா சென்டிமெண்டா எல்லா இதுலையுமே ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்குது என்ன பொறுத்த விசில் சின்னம். ஸோ உங்களுக்கு எந்த சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர்களுக்கு கிடைச்சா, Tvk சின்னமா கிடைச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோன்றதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எல்லாரும் கட்டாயமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, ஓகேவா? சரி, ஓகே. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிடையே நான் இன்னொரு விஷயத்துக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க நினைக்கிறேன். அதாவது சில தற்குறிகள் தளபதி Vijay அவர்களுக்கு என்ன சின்னம் கொடுத்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழ் மாதிரி அல்ல கைகள்லாம் கதறாதான் போகுது, அதை விட்டு தள்ளுங்க. ஸோ நேற்று ஒருத்தர் நம்முடைய வீடியோ கமெண்ட்ல ஒன்று போட்டிருக்கான். அதாவது நீங்க என்னமோ பெருசா வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற, திமுக எதுக்குற, ஆஹ் Vijay அவர்களும் பெருசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி, ஒன்னு Tvk இன்னொன்று டிஎம்கேங்காரு. ஆனா அவர் உள்ளுக்குள்ளேயே டிஎம்கேவுடைய ஒரு அடிவடியா செயல்பட்டு இருக்காரு, ஒரு கள்ள கூட்டணி வச்சிருப்பாரு போல தெரியுது. அவர் டிஎம்கேவை ஜெயிக்கிறவருக்கு தான் இந்த தடவை அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டு விஷயம் தான், ஒண்ணு படத்தை ஓட வைக்கிறதுக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் அந்த ஜிஎம்கேவை திரும்பியும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு. எப்படி போன தடவை கமல்ஹாசன் இருந்தாரு அதே மாதிரி இந்த ஓட்டுகள்லாம் பிரிச்சு டிஎம்கேவை அரியணையில உட்கார வைக்க போறாரு. வேணா பாரு, இப்பவே அதுக்கு வெளிப்படையா ஒண்ணு தெரியுது. அதாவது அவருடைய ஜனநாயகன் படத்தை சேட்டலைட் உரிமை இருக்குல்ல, ஜனநாயகன் படத்துடைய சேட்டலைட் உரிமையை சன் டிவி தான் வாங்கியிருக்கு. ஸோ இவர் நினைச்சா அவர் தான் சன் டிவி கொடுக்காம தடுக்க முடியுமே, வேற யாருக்கோ ஜிஎஸ்டி ஹாட்ஸ்டார் இப்படி கொடுத்துருக்கலாமே, அப்ப கள்ள கூட்டணி தானே இருக்காரு, எப்படி அங்க கொடுக்க சம்மதிச்சாரு? ஸோ நீ என்ன பெருசா வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ற, அவர் டிஎம்கே ஏத்து நிற்காருன்னு அப்பெல்லாம் ஒண்ணு கிடையாது அப்படின்னு பயங்கரமா கமெண்ட்ல மட்டும் இல்ல, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேர்லயே இதை பத்தி கேட்ட ஆரம்பிச்சாங்க. அன்னையே கேட்டாங்க, என்னப்பா சன் டிவி தான் கொடுத்துருக்காங்க ஜனநாயக படத்துடைய சேட்டலைட் உரிமை, என்னப்பா இது அப்போ அப்படி நடக்கு அப்படின்ட்டு. ஸோ எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு தெளிவான விளக்கம். எப்பா ராசாக்களா, Vijay மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல உச்சபட்ச இப்ப அஜித், ரஜினிகாந்த், கம் யாரு படம் நடிச்சிருந்தாலும் அந்த படத்தினுடைய அந்த சேட்டலைட் உரிமை எதா இருந்தாலும் அவங்க தான் வாங்க போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆதிக்க சக்தியா வல்லமை படைச்சவங்களா அந்த திரைத்துறையை ஒரு நாட்டாம பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், திமுக அதிகாரத்தை யூஸ் பண்ணிட்டு ரெட் ஜெயிண்ட், சன் டிவி இதெல்லாம் இவங்க தான் இருக்காங்க. ஸோ அது எல்லாருக்குமே தெரியுமே. இது வந்து பாத்தீங்கன்னா Vijay தூக்கி கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா Vijay அவர்கள் அந்த படத்துல சம்பளம் வாங்கி நடிக்கக்கூடிய ஒரு நடிகர், ஓகேவா? அவர் தயாரிப்பாளர் தான் முடிவு பண்ணுவார், எங்க அதிகமான தொகை கிடைக்கும் அங்க கொடுப்பாங்க. இது யூஸ்ஃபுல்லா எல்லாத்துக்கும் நடக்கும். ஸோ எனக்கு சொல்ல போனா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை Vijay அவர்கள் அவங்க படம் நிறைய படம் ரிலீஸ் ஆகும் இந்த பிரச்சனை சந்திச்சிருக்காரு. ஸோ அதனால அதையுமே எதிர்த்து தான் பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் அவங்களை எதிர்த்து நிற்காரு இன்னைக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு அதிகாரத்தை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் வரிசையா அவங்க வாழ்டி வாழ்டியா அவங்க குடும்பம் ஒரு நாட்டாம தமிழ்நாட்டை எங்களுடைய கோட்டை மாதிரி மாத்திக்கிட்டு ஒரு நாட்டாம பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை எதிர்த்து தான் நிற்காரு, நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க சொல்ற மாதிரி ஒரு படத்தை ஜனநாயக படத்தை ஓட வைக்கிறதுக்கு அவர் ஒரு கட்சியே ஆரம்பிச்சுட்டு வந்து ஸோ இப்படிலாம் பண்ண அவசியமே கிடையாது. அதுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் வருவேன், நான் இந்த வருஷம் வருவேன், நான் வர மாட்டேன், அப்படி ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக ஏதாவது வந்து வைரலாக பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு அறிக்கை மட்டும் விட்டுட்டு. ஆனால் அவர் கட்சியை ஆரம்பிச்சு வந்து இன்னைக்கு எதிர்த்து நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா ரஜினிகாந்த் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாரு. நான் இப்போ வரேன், அப்போ வரேன், ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் முன்னாடி ஒரு அப்படி ஒரு இது புயலை கிளப்பி விடுவார். ஸோ ரசிகர் ரொம்ப ஆர்வத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் பண்ணலை. அவர் உண்மையிலேயே கட்சி ஆரம்பிச்சு நிற்காரு. அதுக்கப்புறம் திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவர் அரசு கட்சி ஆரம்பிச்சு சில பேர் சொல்றானுங்க. ஏன்டா வெண்ணைங்களா, டிஎம்கேவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இவருக்குள்ள புகழோட அவனோட கமலஹாசனா கமலஹாசனாவது பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் ஆக்டர் கூட வந்தார். இவர் இவ்வளவுக்குள்ள புகழோட உச்சத்துல இருக்காரு. ஸோ அப்படி புகழோட உச்சத்துல உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாருமே உச்சி நோக்கிட்டு இருக்காங்க Vijay அவர்களை. அவர் அடுத்த கட்டமா என்ன முடிவெடுப்பாரு, யார் கூட கூட்டணி செய்வாரு, அரசியல்ல என்ன நகர்வு போகும் அப்படின்ட்டு எல்லாருமே அவரை உச்சி நோக்கிட்டு இருக்கும்போது அவர் இந்த திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவருக்கு என்ன என்ன இருக்குன்னு கேங்க. திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வர போறாரா? ஏன்டா இது? அந்த திமுகவை அகற்றணும், தான் முதலமைச்சராகணும், இவ்வளவுக்குள்ள தான் சொந்தமா சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழைச்சி மக்களுக்காக வந்து நின்று இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சு, ஸோ தான் மக்கள் தன்னை நம்பி பார்க்க வந்த மக்கள் நாற்பத்தி பேரை இழந்து எவ்வளோ இடர்பாடுகள்ல வந்து நின்றுட்டு இருக்காரு. இவனுங்க என்னன்னா திமுக ஜெயிக்கிறது தான் கட்சி ஆரம்பிச்சிருந்தாராம். என்னத்தை சொல்ல, ஏ எந்தாவது ஒரு மனுஷன் நான் கேட்குறேன், தன்னுடைய புகழை வந்து பார்த்தீங்கன்னா கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுவாங்களா? ஆனால் எல்லாருக்குமே புகழ்ங்கிறது பிடிக்கும். ஸோ எல்லாருமே இப்போ தளபதி Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிட்டாலுமே அவர் யாரும் கட்டாயப்படுத்தல, ஆரம்பிக்கிட்டாலுமே அவருக்கு அந்த மவுஸ் அப்படியே தான் இருக்க போகுது. யாருமே ஒன்றும் சொல்ல போறது இல்லையே. எல்லாரும் கொண்டாடி இப்போ கூட ஜனங்க லாஸ்ட் படம் சொல்லிட்டாரு வருத்தத்தில் உட்காந்துருக்கான் அவனுடைய ரசிகர்கள் எல்லாருமே, என்னப்பா இது லாஸ்ட் படம் சொல்லிட்டாரப்பா, இப்படி என்ஜாய் பண்ணாங்க எப்படி பார்ப்போன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு வருத்தம் தான் மட்டும் இருக்காங்க. யாருமே அவர் இங்கே வரதை பெருசாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்ததுக்கு அப்புறம் கொண்டாடுறாங்க, வர்றதுக்கு முன்னாடி அவர் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்க தருவாயில அவர் வந்திருக்காருன்னா திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவர் இவ்வளவுக்குள்ள கஷ்டப்பட்டு நிற்கிறாருன்னு. ஆனா எப்படி எப்படிலாம் விட்டானு பாருங்களேன். என்ன கேட்டீங்கன்னா இந்த நாம் தமிழ் கட்சி தும்பிகள் இதுல ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபாடா வராங்க. ஏதாவது ஒரு வன்மத்தை கக்கணும்ல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு ஒரு பெரிய அடியை விழ போகுது. ஏன்னா ஒண்ணுமே இல்லாங்க, கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு போனா ஒரு நாளைக்கு, அதாவது அவங்களுடைய நொன்னனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கொள்கை இருக்கும். ஸோ தம்பி மாதிரி இன்னைக்கு அண்ணன் என்ன கொள்கை இருக்காரு, இன்னைக்கு யாருக்கு ஆதரவா பேச போறாரு, நம்மளும் அவங்களுக்கு ஆதரவா முட்டுக்கணும் அப்படிங்களா அண்ணன் பேசுனதுக்கு அப்புறம் இவங்க பேசுவானுங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதே நினைப்புல இருக்கனால Vijay அவர்களை பார்த்தீங்கன்னா தவறவே, ஏன்னா நாம நம்ம மனசுல என்ன இருக்கோ அதே மாதிரி அடுத்தவங்க நினைப்போம். என்ன புத்தின்னு கேட்கிறேன். உங்க ஆள் மேலாம் கிடையாது. அது வெளியில இருந்து பார்த்தீங்கன்னா மேடை போட்டு வீரப்பா வீரவசனம் பேசிட்டு திமுகவை ஏற்று அப்படி பயங்கரமா பேசிட்டு அடுத்தாப்புல அடுத்த நாளே போயிட்டு காலில் போய் விழுந்துட்டு அதான் போய் பார்த்தோமே. அதாவது மூக்க முத்தவங்களும் ஸ்டாலின் அவங்களும் பெரிய ஒரு, அதாவது அண்ணன் தம்பி தான், ஆனால் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க கிடையாது, ரொம்ப நெருக்கமெல்லாம் அவங்க வந்து கிடையாது. ஸோ ஆனால் அவங்க இறந்ததுக்கு மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்க போறாங்க கூட்டத்தோட போய். அதுக்கப்புறம் தானே நீங்க தளபதிக்கு எதிராக போறதெல்லாம் அறிவிச்சீங்க. எல்லாத்தையும் தான் நம்ம சொல்றோம், மக்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. அதாவது உங்களுடைய முகத்தை நீங்களே வெளியில காட்டிக்கிறீங்க தோல் உரிச்சு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்களை விமர்சனம் பண்ண விட்டானுங்க, கம்மன் வந்து கதறவனுங்க. என்னத்த சொல்ல பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijay அவர்களுடைய அரசியல்னா என்னன்ட்டு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.